ஆறாவது பாசுரத்துக்கு போகிறோம். பழித்திட்ட இன்பப் பயன் பற்றறுத்து பணிந்து ஏத்த வல்லார் துயராயவெல்லாம் ஒழித்திட்டு அவரை தனக்காக்க வல்ல பெருமான் திருமால் அது வன்னியம் முன் தெழுத்திட்டெழுந்ததோ தெழுத்திட்டெழுந்தே எதிர் நின்ற மன்னன் சினத்தோள்ளவை ஆயிரமும் மழுவால் அழித்திட்டவன் காண்மின் இன்னு ஆட்சியரால் அலைவண்ணையுண்டு ஆப்புண்டிருந்தவனே. பழித்திட்ட இன்ப பயன் பற்றறுத்து. பழித்திட்ட இன்பம்னா என்னன்னா, இந்த நம்மளுடைய ஐந்து இந்திரியங்கள் இருக்கு பாருங்க, அவைகள் அனுபவிக்கிற சுகமெல்லாம் பழித்திட்ட இன்பம். புரிஞ்சுது? ஞான இந்திரியங்கள் அனுபவிக்கிறதெல்லாம் பழித்திட்ட இன்பம். அந்த பழித்திட்ட இன்ப பயன் பற்றறுத்து, அதில் அந்த மேலே இருக்கிற ஆசையெல்லாம் போக்கி அப்படின்னா பழித்திட்ட இன்ப பயன் பற்றறுத்து பணிந்தேத்தவல்லார் உயராயவெல்லாம். இந்த பற்றறுத்துங்கிறது அந்த அடியார்களே பண்ணிட்டாங்களா இல்லை பெருமாள் ஏற்பாடு பண்ணாரான்னு தெரியல. ஆனால் பற்று போயிடுது, யாரோட முயற்சியினால் போயிடுதுன்னு நான் உங்கள்கிட்ட விட்டுறேன். பற்றறுத்து பணிந்து ஏத்த வல்லார் துயராயவெல்லாம், அவருடைய துயரெல்லாம் போகும்படியாக ஒழித்திட்டு அவரை தனக்காக்க வல்ல பெருமான், அவர்களையெல்லாம் தன்னுடையனாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய பெருமான் திருமால் அது வன்றியும் முன் தெழுத்திட்டெழுந்தே எதிர் நின்ற மன்னன். இந்த தெழுத்திட்டெழுந்தேன்னா ஆனால் ஒரு ஆரவாரத்தோட கார்த்த வீரியார்ஜுனன் அப்படின்னு ஒரு ராஜா வந்தான். அவன் வந்து நான் தான் கிருஷ்ணன்லாம் சொல்லிட்டு இருந்தான். அவனே கிருஷ்ணன் மாதிரியே ட்ரெஸ் பண்ணிப்பான், அவன்கிட்ட எல்லாமும் இருக்கும், அது மாதிரிலாம் தன்னை ஏற்பாடு பண்ணிட்டு நான் தான் கிருஷ்ணன் சொல்லியிருந்தான். அந்த ஆசாமியை தான் சொல்கிறார் இங்கே. தெழுத்திட்டெழுந்து எதிர் நின்ற மன்னன் சினத்தோள் அவை ஆயிரமும். அர்த்தம் புரியுறது? சினத்தோள்ல கோபம் மிகுந்த தோள். சினத்தோள் அவை ஆயிரமும் மழுவால் அழித்திட்டவன் காண்மின் இன்று ஆட்சியரால் அலைவண்ணை உண்டு ஆப்புண்டிருந்தவனே. படிக்கலாமா? பழித்திட்ட இன்ப பயன் பற்றறுத்து பணிந்தேத்தவல்லார் துயராயவெல்லாம் ஒழித்திட்டு அவரை தனக்காக்க வல்ல பெருமான் திருமால் அதுவன்றியும் முன் தெழுத்திட்டெழுந்து எதிர் நின்ற மன்னன் சினத்தோள் அவை ஆயிரமும் மழுவால் அழித்திட்டவன் காண்மின் இன்று ஆட்சியரால் அலைவண்ணை உண்டு ஆப்புண்டிருந்தவனே.
படைத்திட்டதே இவ்வையம் உய்ய முன்னாள் பணிந்தேத்த வல்லார் துயராயமெல்லாம் துடைத்திட்டு அவரை தனக்காக்க என்ன தெளியா அரக்கர் திரள் போய் வீய விடைத்திட்டு எழுந்த குரங்கை படையா விலங்கல் புகப்பாச்சி விம்ம கடலை அடைத்திட்டவன் காண்மின் இன்று ஆட்சியரால் அலைவண்ணையுண்டு ஆப்புண்டிருந்தவனே. படைத்திட்டது இவ்வையம், படைத்திட்டு படைத்திட்டு இந்த இவ்வையம் படைத்திட்டுன்னு புரிஞ்சுக்கோங்க. இவ்வையம் படைத்திட்டு அது உய்ய, இந்த உலகத்தை படைச்சான் அது உய்ய மாதிரின்னு புரிஞ்சுக்கோங்க. படைத்திட்டு அங்கே இருக்கிறது வேற மாதிரி இருக்குது. படைத்திட்டு அது இவ்வையம் உய்ய முனநாள் பணிந்தேத்தவல்லார் துயராகவெல்லாம். இந்த உலகம் உயணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாழ்த்துறா பெருமாள். அவர்களெல்லாம் அவர்கள் துயராகவெல்லாம் துடைத்திட்டு அவரை தனக்காக்க என்ன தெளியா அரக்கர் திரள் போய் வீய அப்படின்னு பண்ணிக்கோங்க. அவருடைய துயரெல்லாம் போக்கினான். அவரை தனக்காக்கன்னு நினைச்சான். அதான் அப்படி நினைக்கிற போது சில அசௌகரியங்கள்லாம் இருக்கு. ராவணாதிகள் மாதிரி இருக்கா அப்படிங்கிறத என்ன அப்படி யோசனை பண்ணிட்டு இருக்கிற போது என்னாச்சு? தெளியா அரக்கர் திரள் போய் வீய, இன்னும் நல்ல அறிவு தெளிவு இல்லாமல் இருக்கிறார்கள், பரம்பொருள் யாருன்னு தெரியாமல் இருக்கான்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. தெளியா அரக்கர் திரள் போய் வீய மிடைத்திட்டு எழுந்த பெரிய போர் கும்பலாக வந்து பெரிய படையாக வந்த மிடை, மிடைனா எல்லாம் சேர்ந்து வந்தான் அர்த்தம். மிடைத்திட்டு எழுந்த குரங்கை படையா விலங்கல் புகப்பாய்ச்சி விம்ம. விலங்கல்னா மலைகள், மலைகளெல்லாம் கடலில் சேர்த்தான் அவர் அணை மாதிரி, அதான் அர்த்தம். விலங்கல்னா மலை ஞாபகம் வச்சுக்கோங்க. விலங்கல் புகப்பாய்ச்சி விம்ம, விம்மனா ரொம்ப கோபத்தோடு வரான்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. ரொம்ப மனசுக்குள்ள ரொம்ப அசௌகரியம் ராமனுக்கு. அந்த சினத்தினால் தென்னிலங்கை சுற்றான் இல்லையா, அந்த சினம் இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. விம்ம கடலை அடைத்திட்டவன் காண்பின். இதெல்லாம் உங்களுக்கு அர்த்தம் புரியுது, சேர்ந்து படிக்கலாமா? படைத்திட்டதே எவ்வையம் உய்ய முனநாள் அடைத்தேத்தவல்லார் துயராயவெல்லாம் துடைத்திட்டு அவரை தனக்காக்க என்ன தெளியா அரக்கர் திரள் போய் வீய மிடைத்திட்டெழுந்த குரங்கை படையா விலங்கல் புகப்பாய்ச்சி விம்ம கடலை அடைத்திட்டவன் காண்மின் இன்று ஆட்சியரால் வெண்ணையுண்டு ஆப்புண்டிருந்தவனே. நெறித்திட்ட மென்கூழை நல்லேன் இறையோடு நெறித்திட்ட மென்கூழை நல் நேரிழையோடு உடனாய வில் என்ன வல்லே யதனை இருத்திட்டு அவள் இன்பம் அன்போடணைந்திட்டு இளங்கொற்றவனாய் துளங்காத முன்னீர் செரித்திட்டு இலங்கை மலங்க அரக்கன் செழுநீர் முடிதோளொடு தாழ் துணிய அறுத்திட்டவன் காண்மின் இன்று ஆட்சியரால் அலைவண்ணையுண்டு ஆப்புண்டிருந்தவனே. நெறித்திட்ட மென்கூழை நல் நேரிழை அப்படின்னு சீதையை சொல்றார். நெருக்கமான கூந்தலை உடையவள் அவள் அப்படிங்கிறது தான் நெறித்திட்ட மென்கூழை நல் நேரிடை, அழகான ஆபரணங்களை அணிந்திருக்கக்கூடியவள் சீதை. அவளோடு உடனாய வில் என்ன, அவனோடு உடன் பிறந்த வில்லுன்னே பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கான். அவன் சகோதரன் மாதிரி அந்த வில்லு அப்படின்னு எழுதியிருக்கா. உடனாய வில் என்ன வல்லே தன்னை, வலிமையான அந்த வில்லை. உடனாயன்னு அர்த்தம் உங்களுக்கு புரியுது, சகோதரன் மாதிரியே சீதையோடு இருக்கான். வில்லே தன்னை இருத்திட்டு அதை உடைச்சிட்டு அவள் இன்பம் அன்போடு அணைந்திட்டு இளங்கொற்றவனாய் சின்ன ராஜாவா வந்தான். அர்த்தம் புரியுது. சீதையை கல்யாணம் பண்ணுற விஷயத்த இப்படியெல்லாம் சொல்றார். இளங்கொற்றவனாய் துளங்காத முன்னீர் செரித்திட்டு இலங்கை மலங்க, இந்த கடல் நீர் வழிவிட மாட்டேன்னுது, அதனால துளங்காத முன்னீர். கோபம் வந்துடுது ராமனுக்கு. துளங்காத முன்னீர் செரித்திட்டு, அதனோட சண்டை போட்டுன்னு புரிஞ்சுக்கோங்க, இல்லை அவனை வென்றுன்னு புரிஞ்சுக்கோங்க. செரித்திட்டு இலங்கை மலங்க அரக்கன் செழு நீள் முடி தோளொடு தாழ் துணிய. அர்த்தம் புரியும், ஒன்றும் கஷ்டம் இல்லை. எல்லா வார்த்தையும் வந்திருக்கு, முடி வந்திருக்கு, தோள் வந்திருக்கு, கால் வந்திருக்கு, எல்லாத்தையும் வெட்டினார். அதான் அர்த்தம், புரிஞ்சுடா. அரக்கன் செழு நீள் முடி தோளொடு தாழ் துணிய அறுத்திட்டவன் காண்மின் இன்று ஆட்சியரால் அலைவண்ணை உண்டு ஆப்புண்டிருந்தவனே. படிக்க முடியுமா? நெறித்திட்ட மென்கூழை நல் நேரிழையோடு உடனாய வில்லென்ன வல்லே தன்னை இருத்திட்டு அவள் இன்பம் அன்போடணைந்திட்டு இளங்கொற்றவனாய் துளங்காத முன்னீர் செரித்திட்டு இலங்கை மலங்க அரக்கன் செழுநீள் முடி தோளொடு தாழ் துணிய அறுத்திட்டவன் காண்மின் இன்று ஆட்சியரால் அலைவண்ணை உண்டு ஆப்புண்டிருந்தவனே. சுரிந்திட்ட செங்கேழ் முளை பொங்கு அறிவா தொலைய பிரியாது சென்றெய்தி எய்தாது இருந்திட்டு இடங்கொண்டு அடங்காததன் வாய் இருகூறு செய்த பெருமான் முனநாள் வரிந்திட்ட வில்லால் மரமேழ் எய்து மலை போல் உருவத்து ஓர் இராக்கதிமூக்கு அறிந்திட்டவன் காண்பின் இன்று ஆட்சியரால் அலைவண்ணை உண்டு ஆப்புண்டிருந்தவனே. சுரிந்திட்ட செங்கேழ் உலை பொங்கு அரிமா தொலைய. இந்த கேசிங்கிறத குதிரையை பற்றி சொல்கிறார். செழுந்திட்ட சுரிந்திட்ட செங்கேழ் உலை அப்படிங்கிறது அவனுடைய செம்மையான முடி அந்த குதிரைக்கு இருக்கும் பாருங்க, அதை சொல்கிறார் இந்த வார்த்தையினால். அதை கற்பனை பண்ணிக்கோங்க. செங்கேழ் உலைனா முடி சொல்கிறார், புரிஞ்சுங்களா? சுரிந்துட்டுனா சுரிஞ்சுனா அதுலேயும் அது சுருண்டு இருக்கு போல இருக்கு. சுருந்திட்ட செங்கேழ் செங்குன்னா சேப்பா இருக்கு. செங்கேழ் உலை பொங்க அரிமா, இந்த அரிமாங்கிறது குதிரை, அதெல்லாம் அப்படி அப்படி வருது, அப்படி பிடரி ஆட்டின்னு வரா மாதிரி கற்பனை பண்ணிக்கணும். அது தொலைய அது தொலைய அது தொலையும்படியாக பிரியாது சென்றது. அதன் பின்னாடியே போனான் அந்த கிருஷ்ணன். இது கிருஷ்ணனே சொல்கிறார், கேசியா அந்த அக்கனை கொல்றார், குதிரை வாய் பழந்தான் பாருங்க, அதை சொல்கிறார். அவன் பின்னாடியே போகிறான். எய்தாது அது பிடிபடலை, இருந்துட்டு நான் சுத்துறது, இருந்துட்டு இடங்கொண்டு அடங்காததன் வாய், அடக்க முடியாத அதனுடைய வாய். உங்கள் கற்பனைக்கு விட்டுறேன், வார்த்தைகள்லாம் கொஞ்சம் இப்படி இப்படி இருக்கு, திருப்பி திருப்பி படித்தா வந்துடும், புரிஞ்சுங்களா? இருந்திட்டு இடங்கொண்டு அடங்காததன் வாய் இருகூறு செய்த பெருமான் முனநாள் வரைந்திட்ட வில்லால் மரமேழ் எய்து. இது புரியுது, ராமனை சொல்றார், 7 மரங்களை பண்ணார். மலை போல் உருவத்து ஓர் இராக்கதி மூக்கு, சூர்பனையை சொல்றார். பெரிய மலை போல வந்தானாம், அழகான பொண்ணாக வந்தான்னா நம்ம படிச்சிருக்கோம். இவர் இப்படி சொல்றார், புரிஞ்சுங்களா? மலை போல் உருவத்து ஓர் இராக்கதி மூக்கு அறிந்திட்டவன் காண்மின் இன்று ஆட்சியரால் அலைவண்ணை உண்டு ஆப்புண்டிருந்தவனே. படிக்கலாமா? சுருந்திட்ட செங்கேழ் உலை பொங்கரிமா தொலைய பிரியாது சென்றைது எய்தாது இருந்திட்டு இடங்கொண்டு அடங்காததன் வாய் இருகூறு செய்த பெருமான் முனநாள் இருந்திட்டவில்லால் பரமேழ் எய்து மலை போல் உருவத்து ஓர் இராக்கதி மூக்கு அறிந்திட்டவன் காண்மின் இன்று ஆட்சியரால் அலைவண்ணை உண்டு ஆப்புண்டிருந்தவனே.
இராக்கதின்னா ராட்சசின்னு புரிஞ்சுதா உங்களுக்கு? போர் இராக்கதி மூக்கு அப்படின்னு எழுதி. அடுத்த பாசுரம், கடைசி பாசுரம் இந்த பதிகத்தில். நின்றார் முகப்பு சிறிதும் நினையான் வயிற்றை நிறைப்பான் உரிப்பால் தயிர்னை அன்று ஆட்சியர் வெண்ணை விழுங்கி உரலோடு ஆப்புண்டிருந்த பெருமான் அடிமேல் நன்றாய தொல்சீர் வயல் மங்கையர்கோன் கலியன் ஒலிசை தமிழ் மாலை வல்லார் என்றானும் எய்தாரிடர் இன்பமைதி இமையோர்க்கும் அப்பால் செலவெய்துவரே. நின்றார் முகப்பு சிறிதும் நினையான். பக்கத்தில் இருக்கிற பார்க்கறத பற்றியெல்லாம் கவனிக்க மாட்டான் இந்த கண்ணன், புரிஞ்சுங்களா? நின்றார்னா பக்கத்துல நின்று பார்த்துட்டு இருக்கான்னு அர்த்தம். நின்றார் முகப்புன்னா அவருடைய முகம். நின்றார் முகப்பு சிறிதும் நினையான் வயிற்றை நிறைப்பான், வயத்தான் ரப்பிப்பான். எதனால அப்படின்னு கேட்டலாம், உரி பால் ஆட்சியர்னு எழுதிக்கோங்க. ஆட்சியர் உரி பால் தயிர் வெண்ணெய், இதனால வயத்தான் நினைச்சுப்பான். இந்த வெண்ணெய் வேற இடத்துல போட்டிருக்கார், அதோட சேர்த்துக்கோங்க. எப்படி உரி பால் தயிர் நெய் வெண்ணெய் விழுங்கி, அதெல்லாம் விழுங்கினான். அவ்வுடலோடு ஆப்புண்டிருந்த பெருமான் அடிமேல். நம்மளுக்கு நல்லா கற்பனையை கொடுத்துட்டா திருமங்கை ஆழ்வார் எப்படிலாம் சாப்பிடுவான், புரிஞ்சுக்கல? அவன் வெக்கப்பட மாட்டான். அதெல்லாம் சொல்கிறேன். திருப்பி படிக்கிறேன். நின்றார் முகப்பு சிறிதும் நினையான் வயிற்றை நிறைப்பான் உரிப்பால் தயிர்னை அன்று ஆட்சியர் வெண்ணை விழுங்கி உரலோடு ஆப்புண்டிருந்த பெருமான் அடிமேல் நன்றாய துல்சீர். நன்றாயங்கிறதுக்கு என்ன எழுதியிருக்கான்னா வைஷ்ணவ லட்சணங்களை எல்லாம் உடையவராக திருமங்கை ஆழ்வார். அதனால் நன்றாயங்கிறதுக்கு ஸ்பெஷல் அர்த்தம் இருக்கா. நன்றாய தொல்சீர் பழமையான சீருடைய வயல் மங்கையர்கோன் வயல் சூழ்ந்த திருமங்கை ராஜா கலியன் ஒலிசை தமிழ் மாலை வல்லார். திருமங்கை ஆழ்வார் அருளி செய்து இந்த மாலை வல்லார். என்றானும் எய்தார் இடர், என்னைக்கும் ஆளு கஷ்டம் இல்லை, ரொம்ப நல்லா இருக்கு. என்றாலும் எய்தார் இடர் இன்பமெய்தி, நல்லா சந்தோஷமா இருப்பா. இமையோர்க்கும் அப்பால் சல இதுவரை, இமையவர்களையும் தாண்டி செல்வார்கள். அப்படின்னா நித்திய சூரியனாக பெருமாளோடு சேர்ந்து கொள்வார்கள்னு அர்த்தம். படிக்க முடியும்னு நினைக்கிறேன். நின்றார் முகப்பு சிறிதும் நினையான் வயிற்றை நிறைப்பான் உரி பால் தயிர்னை அன்று ஆட்சியர் வெண்ணை விழுங்கி உரலோடு ஆப்புண்டிருந்த பெருமான் அடிமேல் நன்றாய தொல்சீர் வயல் மங்கையர்கோன் கலியன் ஒலிசை தமிழ் மாலை வல்லார்
நின்றார் முகப்புச் சிறிதும் நினையான் வயிற்றை நிறைப்பான் பால் தயிர்நெய் அன்று ஆய்ச்சியர் வெண்ணெய் விழுங்கி உரலோடு ஆப்புண்டிருந்த பெருமான் அடிமேல் நன்றாய தொல்சீர் வயல் மங்கையர்கோன் கலியன் ஒலி செய்த மனை என்றானும் எய்தாரிடர்
இடர் இன்பமெய்தி இமையோர்க்கும் அப்பால் செலவெய்துவரே.
இமையோர்க்கு எய்துவாரே.
முடிச்சுக்கலாம்.